கேரளாவில் இன்னும் மழை சீசன் முடியலைன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் தினமும் மழை வந்து பேஞ்சிட்டே தான் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நைட்டு மட்டும் சூடாக ஏதாவது சமைக்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் முட்டை பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி எதனா சமைக்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து நான் வெஜிடபிள் பிரியாணி தான் வந்து சமைச்சிருந்தேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா முட்டை போட்டு சமைச்சிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரெண்டு நாளைக்கு முன்னாடி காட்டு யானை வந்திருந்துன்னு சொல்லியிருந்தேன் வீட்டாண்ட. அதனால் சரி ஒரு ஒன்பது மணி போல் நம்ம வந்து சும்மா வெடித்து விட்டுட்டா கூட பாதி வழியில் வந்திருந்தா கூட யானை திரும்பி போய்டுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து ஒரு ரெண்டு பட்டாசு மட்டும் வெடிச்சிருந்தார். நான் அந்த சவுண்ட் வந்து நான் காமிக்கல, ஏன்னா வந்து காப்பிரைட்டு இஷ்யூ வரும் அப்படின்றதுக்காக. இந்த பட்டாசு பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆனால் இருந்தாலும் இந்த சவுண்டு ரொம்ப பயங்கரமாக இருந்தது, செம்ம சவுண்டாக இருந்தது. கண்டிப்பாக காட்டுக்குள்ளே இருக்கிற யானைக்கே வந்து கண்டிப்பாக இந்த சவுண்டு கேட்டிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் சோறும் ரெடி ஆயிடுச்சு. அதனால் ரெண்டு முட்டை மட்டும் தான் பிரியாணியில் போட்டிருந்தேன். ஒரு முட்டை தனியாக வேக வச்சு வச்சுருந்தேன், ஏன்னா அது உடஞ்சிச்சின்றதால அதை நான் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.